கனடாவினுடைய தலைநகராக இருக்கிற ஒட்டாவாவில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி இரவு நடந்த கொலை சம்பவத்தில் தர்ஷினி திலந்திகான்னு சொல்கிற பெண்ணும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற இனுக்க விக்ரமசிங்க, அஸ்வினி விக்ரமசிங்க, ரினியானா விக்ரமசிங்க, கெல்லி விக்ரமசிங்க ஆகியோர்கள் வந்து ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. இதில் இந்த தப்பியா அவங்களுடைய கணவனாக காணப்படுகின்ற தனுஷ்க விக்ரமசிங்க காயங்களோட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது அவருடைய உடல்நிலை சீர் என்று சொல்லப்படுது. இந்த கொலை வழக்கில் சந்தேக நபராக இருக்கிற 19 வயதான ஃபேப்ரியோ டி சொய்சா வந்து கைது செய்யப்பட்டு தொலைபேசியின் வாயிலாக ஒட்டோவா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இவருடைய மனநிலை தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவர் வந்து தற்போது ஒட்டாவினுடைய காலேட்டன் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஆஜர்படுத்தப்பட்ட போது தன்னுடைய பெயரையும் பிறந்த திகதியையும் மெல்லிய குரல்ல வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட இந்த இலங்கை குடும்ப உறுப்பினர்களினுடைய பெயர்களில் உள்ள பிழைகளை திருத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரதோட குற்றச்சாட்டில் மாற்றமில்லை அப்படின்னு சொல்லி கனேடிய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கு.